இங்கே பாருங்கள், காஜல் பாப்பா விளையாடிட்டு இருக்கா. அவங்க அக்காவுக்கும் அவங்க அண்ணனுக்கும் சோறு போடுறாளாம். அவ பேசுகிறாளாம். என்ன மட்டே பாய் சொல்லு. ஆ
நான் கொஞ்சமா போடுவேன்னா இவ்வளோ போட்டீங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. யா போன்னு சொல்லுவியா? போயம்மா பேசு கஜோ. அப்போ தான் சாக்கி வாங்கி தருவேன் நான்.
சாக்லேட்
சாக்கி வேணுமா வேணாவா? சாக்கி வேணுமா வேணாவா? மனாவா?
ஏ காது இருக்காது.
காசு காசு வேணுமா வேணாவா? காசு மனாவா? நீ ஏன் ட்ரெஸ் போடல? ஆ
தூத்து வைத்தான் தூத்து.
துச் ஆ சுச்சு வருதா? சுச்சு வந்தால் ட்ரெஸ் போடக்கூடாதா?
கொஞ்சமா வைங்கண்ணா, கொஞ்சம் போதும். இன்னும் கொஞ்சம் வைங்க. இருங்க இருங்க, போதும்.
ஓய் என்ன பேசுறது? என்ன மொழி அது?
வாங்க, கொஞ்சமா போடுற வச்சுக்கோங்க.
இது என்னடா மொழி இது?
இது கொஞ்சம் தீந்து நாங்கள் ஒரு கிளி விட்டு வந்துக்கிறேன், அது போய் வச்சுட்டு வாங்கண்ணா.
ஆ ஆ ஓய் இது என்ன மொழியோ?
நீங்க ஒரு கிளி சொன்னீங்களா, அது
ம் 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 தக்காளி வந்துருச்சான். தக்காளி சொல்லுதா? எத்தனை ரூபா சொல்லு தக்காளி? தாத்து ரூபா சொல்லுதா? தாத்து ரூபாய்னா என்னம்மா?
இதாங்க, இது போய் வச்சுட்டு வாங்க.
கஜுமா அது ரோட்ல வித்துட்டு ஆ போவா.
போவா.
இது என்னடா மொழி?
ஐயோ குட்டி, எனக்கு ஒரு அஞ்சு சாமி
எனக்கு உன்னோட பேச்சு புரியல பாஜோ. ஆ என்ன அது போஷுவ ப குளிப்பின அரை சுடுறாக்கா த கடாயை எத்தனை வந்து வச்சுக்கினே நீ என்னடா பண்ணுற? குளிப்புன கஜுமா என்னம்மா பண்ணுறங்க?
சாப்பாடு செய்யுங்க.
சாப்பாடா?
என் குட்டி சேர்த்து குடிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா பாருங்கள் என்ன என்ன பண்ணுறான்ட்டு. பாப்பா பண்ணுற பாப்பாவோட பேச்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.